ஐயா, ஆடி மாதத்துல எந்த ஒரு சுபகாரியமும் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்து என்னதுங்க ஐயா?
ஆம், நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆடி மாதத்திலே சுபகாரியங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டாம் என்று எல்லாரும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாரும் ஏற்படுத்துவதும் இல்லை. இதற்கு காரணம், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் சூரியன் துருவத்திலே பயணிக்கிற காலம் என்பார். ஆக துருவத்திலே பயணிக்கிற அந்த காலங்களிலே சூரிய சக்தி போதுமான அளவுக்கு இருக்காது என்ற காரணத்தால் தான் ஆடியும் மார்கழியும் போது அல்லாமல் ஆடிக்கு மூன்றாம் மாதமாக புரட்டாசி மாதத்தையும் மார்கழிக்கு மூன்றாம் மாதமாக மாசி மாதத்தையும் கூட முன்காலத்திலே ஒதுக்கி இருந்தார்கள். சமீப காலமாக அந்த மா மாசி மாதம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. ஆடியும் மார்கழியும் புரட்டாசியும் எல்லோராலும் புறக்கணிக்கப்படுகிறது. எனவே இந்த ஆடியும் ஆடி மாதம் கண்டிப்பாக எந்த காரியங்களையும் ஏற்படுத்தக்கூடாது, புதிய முயற்சிகளுக்கு துணை இருக்கக்கூடாது, புதிய சுப காரியங்களை உருவாக்கக்கூடாது. ஆனால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லி விவசாய காரியங்களுக்கு மட்டுமே, பயிரிடுவதற்கு மட்டுமே ஆடி உகந்த காலம், அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.